புதுச்சேரி அருகில் ஒருநாள் சுற்றிப் பார்க்க இப்படியொரு குளிர்ச்சியான மலை பிரதேசம் இருக்கா? கடற்கரை தேசமான புதுச்சேரி சமீப காலமாக பலராலும் விரும்பி செல்லக்கூடிய அற்புத சுற்றுலா தலமாக மாறி வருகிறது. புதுச்சேரியில் கடல் மட்டுமல்ல, அதன் அருகில் ஒருநாள் சுற்றிப்பார்க்க குளிர்ச்சியான மலை பிரதேசம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். புதுச்சேரியில் இருந்து 230 கிலோமீட்டர் தொலைவில் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஏற்காடு ஒரே நாளில் சென்று வர ஓர் அற்புத மலைவாச ஸ்தலமாகும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1515 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள ஏற்காடு சுற்றிலும் பசுமையான மரங்கள், காடுகள், அருவி, ஆறு என எப்போது சென்றாலும் குளிர்ந்த வானிலையோடு நம்மை வரவேற்கும். லேடிஸ் சீட், சேர்வராயன் கோயில், படகு சவாரி ஆகியவை ஏற்காட்டில் கட்டாயம் செல்ல வேண்டிய முக்கியமான சுற்றுலா தலங்களாகும். ஏரியில் படகு சவாரி செய்துவிட்டு அதன் அருகில் உள்ள கிளியூர் அருவியில் குளியல் போட்டால் சொர்க்கத்தை காணலாம். கோடை விடுமுறையில் குடும்பத்துடன் லோ பட்ஜெட் சுற்றுலா செல்ல நினைப்பவர்கள் இந்த ஏழைகளின் ஊட்டிக்கு ஜாலியாக விசிட் அடிக்கலாம்.